நாலு பேர் ஆசைப்பட்டார்கள், ஒரு பிள்ளையை பெற்றார்கள். வசுதேவர், தேவகி, நந்தன், யசோதை, இந்த நாலு பேரும் பரம்பொருளே தங்களுக்கு பிள்ளையாக வரவேண்டியதுன்னு விரும்பினார்கள். பகவான் என்ன சொன்னார்? ஒருத்தருக்கு பிள்ளையாகவே பிறக்கிறேன் ஒரு தம்பதிக்கு, மற்றொரு தம்பதியினிடத்துல பிள்ளையாக வளருகிறேன் அப்படின்னு விட்டார். மகனாய் பிறந்து தேவகியினுடைய வயிற்றிலே கர்ப்பவாசம் பண்ணி பிறந்தான் பெருமான். அவருக்கு பிறப்பிலின்னு பேர் உண்டு. அவர் பிறக்க வேண்டும்ங்கிற நிர்பந்தம் இல்லை, ஆனாலும் பிறக்கிறார். மகனொருவர்க்கல்லாத மாமேனி மாயன் மகனாம் என்று பேயாழ்வார் வியந்து பாடுகிறார். பிதா புத்திரேன பித்ருமானு யோனியோ நௌ அப்படின்னு சாஸ்திரம் ஓதுகிறது. பிள்ளைகளில சில பேரை தேர்ந்தெடுத்து தமப்பன் ஸ்தானம் கொடுத்து தானே பிள்ளையாக பிறக்கிறான் பெருமான். அதனால மகனாய் பிறந்து, தோன்றி, அவதரித்து அப்படின்னு சொல்லாமல் பிறந்துன்னு போட்டிருக்கா பாருங்க. நாம எப்படி பிறக்கிறோமோ அப்படியே பிறந்திருக்கிறான் பெருமான்.